ராமநாதபுரம் வள்ளல் பாரி பள்ளியில் மாணவர்களுக்கான வாசிப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரஜினி அவர்கள் பங்கேற்று சிறப்பிப்பு. ராமநாதபுரம் வள்ளல் பாரி நகராட்சி நடுநிலைப்பள்ளியில் மாணவர்களிடையே வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் வாசிப்பு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரஜினி அவர்கள் தலைமை தாங்கினார். முன்னதாக பள்ளி தலைமை ஆசிரியர் நவரத்தினம் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். வட்டார கல்வி அலுவலர் சூசை அவர்கள் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளும் பள்ளி நிர்வாகத்தினரும் திரளாக கலந்து கொண்டனர்.
கடையில் இருந்து
கடை தேற்றும் கலங்கரை விளக்கம்.
கடையேற்றும் கலங்கரை விளக்கம்.
செல்லிட பேசியை புறக்கணித்து
செல்லிட பேசியை புறக்கணித்து
புத்தகங்களை கைகளில் ஏந்துவோம்.
புத்தகங்களை கைகளில் ஏந்துவோம்.
தினமும் அரை மணி நேரமாவது வாசிப்போம்.
தினமும் அரை மணி நேரமாவது வாசிப்போம்.
கிடைக்கும் நேரங்களில் நூலகங்களை தேடிச் சென்று வாசிப்போம்.
கிடைக்கும் நேரங்களில் நூலகங்களை தேடிச் சென்று வாசிப்போம்.
வாசித்து விவாதித்து மகிழ்வோம்.
வாசித்து விவாதித்து மகிழ்வோம்.
வாசித்தவைகளை செயல்படுத்துவோம்.
வாசித்தவைகளை செயல்படுத்துவோம்.
வாசிப்பால் உயர்வோம், உயர்த்திடுவோம்.
வாசிப்பால் உயர்வோம், உயர்ந்திடுவோம்.
உடல் நலத்திற்கு உதவும்
உடல்நலத்திற்கு உதவும்
உடல் உடற்பயிற்சியை போல் மனநலத்திற்கு உதவும் புத்தக வாசிப்பு பயிற்சியை
உடற்பயிற்சியை போல் மனநலத்திற்கு உதவும் புத்தக வாசிப்பு பயிற்சியை நான் நாள்தோறும் கடைபிடிப்பேன் என்று
நான் நாள்தோறும் கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதியேற்கிறேன்.
என்று உறுதியேற்கிறேன்.
மாணவர்களும் அந்த உறுதிமொழியில் எழுதியிருப்பவற்றை உள்வாங்கிக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொட்டனை தூறும் மணற்கேணி, மாந்தர்க்கு கத்தனை தூறும் அறிவு. எவ்வளவு ஒரு நிலத்தில் தோண்ட தோண்ட நீரானது ஊறுவதை போன்று நீங்கள் படிக்க படிக்க உங்களுடைய அறிவானது பெருகும் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவக பெருந்தகை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீ எந்த புத்தகத்தை படிக்கிறாயோ அதுதான் உன்னுடைய நீ உட்காரக்கூடிய நாற்காலியை தீர்மானிக்கும் என்பதை அத்தனை மாணவர்களும் மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீ படிக்கும் புத்தகமே நீ உட்காரும் நாற்காலியை தீர்மானிக்கும். எனவே அத்தனை மாணவர்களும் இந்த சிறு வயதிலிருந்து குறைந்தபட்சம் தினமும் அரை மணி நேரங்கள் ஒரு புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக வாசித்து அதனுடைய கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். சிறு விதையே வீறு கொண்டு எழுந்து வா, உனக்குள் தான் ஆலவிருட்சம் முடங்கி கிடக்கிறது. அன்பு மாணவனே, நீ மிகச்சிறிய விதைதான், இருப்பினும் உனக்குள் பிரம்மாண்டமான ஆலமரம் முடங்கி கிடக்கிறது. அதை வெளிக்கொணர்வதற்கு இந்த புத்தகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கட்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி.
குறிப்பாக நேர்முக உதவியாளர்கள் கர்ணன், ஆரோக்கிய தாஸ், சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமார் மற்றும் கலெக்டரின் நேர்முக உதவியாளர் தின சேகர் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சோமசுந்தரம், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சபினா அம்மாள், துணை தலைவர் சங்கீதா மற்றும் குழு உறுப்பினர்கள் பாஸ்கரன், ஈதுல் பாயிஷா, சுமையா ஆகியோரும் மாணவர்களுடன் இணைந்து இவ்விழாவில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை ஆசிரியர் ரெங்கநாயகி அவர்கள் தொகுத்து வழங்கினார். நிறைவாக ஆசிரியர் அஜய் குமார் நன்றி கூறினார்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.